வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர் பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது மகாராஷ்டிராவில் தேர்தல் முடிவு வந்து இன்னைக்கு ஒரு வாரம் ஆச்சு. ஆமாம், ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஏழு நாள் எட்டு நாள் ஆகிப்போச்சு. இன்று வரை முதல்வர் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. ஒரு கூட்டணி ஆட்சி இருக்கட்டும், பாஜக அதிக பெரும்பான்மை வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இருந்தாலுமே கூட அவர்களுக்குள்ள ஒரு கூட்டணி இல்லாமல் பாஜக ஆட்சி அமைக்க முடியும். யாராக இருந்தாலும் ஆட்சி அமைக்க முடியாது. பார்டர்ல ப படு பயங்கரமான வெற்றி, அதை வேணா சொல்லலாம் பாஜகவுக்கு. இருந்தாலும் கூட்டணி இருந்தாதான் எத்தனை சீட்டு தேவையோ அந்த சீட்டு வந்து பாஜகவுக்கு இல்லை. ஆனா எதிர்பாராத ஒரு வெற்றி. அஜித் பவாரின் உழைப்பா, ஏக்நாத் ஷிண்டேவனுடைய உழைப்பா, அவருக்கு பாஜக செய்த மோசடி காரணமா, இதெல்லாம் வந்து மக்களுடைய கையில். எப்படியோ ஆமா, யாருமே எதிர்பாராத ஒரு வெற்றி வந்து மகாராஷ்டிரால பாஜக கிடைச்சிருக்கு. அதன் அடிப்படையில வந்து ஒரு நாலஞ்சு நாள்ல ரெடி பண்ணிட்டா வேலை முடிஞ்சு. ஏக்நாத் ஷிண்டே வந்து ஓப்பனா சொல்லிட்டாரு, நான் தான் முதல்வர் அப்படிங்கிற கான்செப்ட் ஆரம்பத்துல. அப்புறம் பிறகு வந்து ரூட்டை மாத்திட்டாரு. மோடி என்ன சொன்னாலும் நான் கேட்பேன் சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அதன் அடிப்படையில வந்து பாஜகவினுடைய தேவேந்திர பட்னாஸ் அவர் தான் வந்து இன்னைக்கு முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுவார், படலாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தகவல். இதுக்கிடையில உடம்பு சரியில்லை. ஏக்நாத் ஷிண்டே வந்து தன்னுடைய சொந்த கிராமத்துல போய் ரெஸ்ட் எடுக்கிறாரு. டாக்டர்ஸ் கொடுக்குறாங்க, மருந்து போயிட்டு இருக்கு. ஆமா, இந்த மாதிரி எதிர்பாராத ஒரு வெற்றி ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட பாஜகவினுடைய தனிப்பட்ட வரி கூட்டணி ஆட்சி, கட்சி சேராமல் ஆட்சி அமைக்க முடியாது. அந்த அளவுக்கு ஈக்குவலா வரல. இருந்தாலும் வந்து ஆரம்பத்துல வந்து ஏக்நாத் ஷிண்டேயும் வச்சுதான் இவங்களே ஜம்ப் ஆகி உள்ள வந்து இன்னைக்கு வந்து அந்த ஏக்நாத் ஷிண்டே வெளியே தள்ள பார்க்கிறார்கள். அதுதான் பாஜகவோட வேலை. யார் முதுகுல ஏறி குத்தி ஆட்சியை பிடித்தார்களோ கடைசியில் அவங்களே வந்து கீழே தள்ளி விட்டு வெளியே போடான்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுருவாங்க. இது வந்து ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்கு வந்து கைவந்த கலை. எல்லா விதத்திலையும் பார்த்தாச்சு. மகாராஷ்டிராவிலையும் நடந்துகிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில வந்து பிபி ஏறிச்சா இல்ல சுகர் ஏறிச்சான்னு தெரியல. ஏக்நாத் ஷிண்டேக்கு சொந்த கிராமத்துக்கு போயிட்டாரு. இன்னைக்கு பெட் ரெஸ்ட், மற்றபடி வந்து மருந்துகள் சாப்பிட்டு டாக்டர் சிகிச்சை அளிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல்.
இதுக்கிடையில வந்து பாஜகவுடைய வெற்றி மிக மோசமான வெற்றி, துரோகத்தனமான வெற்றி, அந்த வெற்றி மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்து அங்க போயிட்டு இவிஎம் மிஷின்ல வந்து குழப்பம் பண்ணிட்டாங்க. அது என்ன கடைசியில அஞ்சு மணிக்கு மேல வந்து ஏகப்பட்ட ஓட்டுக்கு எழுபது லட்சத்துக்கு மேல ஓட்டு விழுந்திருக்கு, எப்படி விழுந்தது? ஹரியானாவிலும் இப்படித்தான் பண்ணாங்க, மகாராஷ்டிராவிலும் இப்படித்தான் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க. கடைசி நேரத்துல அதிகமான ஓட்டு வந்ததுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற சந்தேக உணர்வு கொண்டு காங்கிரஸ் சம்பந்தப்பட்டவங்க இன்னைக்கு வந்து அங்கிருந்து ஒரு போர்கள் எப்படியோ ஜெயிச்சுட்டாங்க. ரைட்டு. இரண்டு விதமான கருத்து, கஷ்டப்பட்டு ஜெயிச்சார்கள் ஒரு கருத்து, மோசடி பண்ணி ஜெயிச்சார்கள் இன்னொரு கருத்து. இப்படி அது ரெண்டு விதமான கருத்து எல்லாத்திலும் வரத்தான் செய்யும். ஆனால் இதை உதாரணப்படுத்தக்கூடிய அளவுக்கு எடப்பாடி இன்னைக்கு பேசியிருக்கிறார் அப்படிங்கிறதா வந்து ரொம்ப வைரலான ஒரு விஷயம், மேட்டரா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. சேலத்துல வந்து கள ஆய்வு கூட்டம் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் தலைமையில நடந்திருக்கு. திண்டுக்கல் சீனிவாசன், தங்கமணி யாரு வேணாம்ப்பா, கே பி முனுசாமி யாரு வேணாம், நீங்களா போனீங்கன்னா பயங்கரமான தகராறு வருது. சேலம் கள ஆய்வு கூட்டத்தை நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு எல்லாத்துக்கும் டோக்கன் போட்டு வர வச்சு ரெண்டு நாளைக்கு முன்னால பேசியிருக்கிறார். பேசுற வகையில வந்து அவரு பேசியிருக்காரு, இந்த மாதிரி வந்து கஷ்டம் கொடுத்துட்டேன் உங்களுக்கெல்லாம், நல்லாட்சி செய்ய வேண்டும் என்பதற்காக நான் உங்களை எல்லாம் கவனிக்காமல் விட்டு விட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னால உங்களை நான் டாப்புக்கு கொண்டு போவேன், உங்களை ஏமாத்த மாட்டேன். ஏன்னா சேலம் மாவட்டத்திலிருந்து ஒரு பொதுச் செயலாளர் வந்து விட்டார் அப்படிங்கிறத மனசுல வச்சு செயல்படுங்க, கஷ்டப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன உதாரணம் சொல்றாரு அப்படின்னா, மகாராஷ்டிராவில் பாஜக ஆர்எஸ்எஸ் எப்படியெல்லாம் எதையும் எதிர்பாராமல் கஷ்டப்பட்டு இன்னைக்கு ஆட்சிக்கு வந்திருக்கு, அதை போல் கஷ்டப்பட வேணும் அப்படின்னு ஒரு பஞ்சு வச்சிருக்கிறார். சேலம் கள ஆய்வு கூட்டத்துல அதிமுகவின் இப்போதைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி. அதுதான் வந்து உதைக்குது. இது சிறுபான்மை மக்களுக்கு கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். சிறுபான்மை ஓட்டு வேணும், சிறுபான்மை ஓட்டு வேணும்னு சொல்லிட்டு சொல்றாரு. உதாரணத்தை எங்க வைக்கிறார் அப்படிங்கிற பார்க்கக்கூடிய சமயத்துல, ஏன்னா ரெண்டு விதமா இருக்கு. இவிஎம் மிஷனில் மோசடி செய்து ஜெயிச்சார்கள், அது ஒரு விஷயம். ஹரியானாவில் அப்படிதான் ஜெயிச்சாங்க, மகாராஷ்டிராவில் அப்படிதான் ஜெயிச்சாங்க ஒரு கருத்து. இன்னொரு கருத்து கஷ்டப்பட்டு ஜெயிச்சா இன்னொரு கருத்து. ரைட்டு. இப்படி இருக்கக்கூடிய சமயத்துல பாஜகவையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் உதாரணப்படுத்தலாமா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்வியா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. எத்தனையோ இது இருக்கு, உதாரணத்தைப்படுத்துவது எத்தனையோ இருக்கு. எம்ஜிஆரை போல கஷ்டப்படுங்கள், ஜெயலலிதாவை போல கஷ்டப்படுங்கள், ஏன் என்ன போல கஷ்டப்படுங்க, அப்புறம் எத்தனையோ நிர்வாகிகள், முன்னாள் தலைவர்கள், முன்னாள் நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க, அவங்களை போல கஷ்டப்படுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கலாம். ஆனா மகாராஷ்டிராவில் பாஜக எந்த அளவுக்கு கஷ்ட இது வெற்றி பெற்றிருக்கிற பாருங்க, மகத்தான வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஆர்எஸ்எஸ் பாஜக தொண்டர்கள் தான் காரணம். எதையும் எதிர்பாராமல் அவர்கள் வந்து உழைச்சி வெற்றி பெற்றாங்க. அது மாதிரி நம்மளும் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு பஞ்சா கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா. எடப்பாடியோட மனசுல இன்னைக்கு வந்து அந்த பாஜகங்கிற ஆர்எஸ்எஸ் அப்படிங்கிற அந்த ஒரு ஒற்றுமை உணர்வு இன்னைக்கு இருந்து கொண்டு இருக்கிறதா அப்படிங்கிற சந்தேக உணர்வு இதுல வருது. உதாரணப்படுத்தி இருக்கார், அது கன்ஃபார்மா தெரியுது. பாஜகவையும் ஆர்எஸ்எஸ் எதற்காக உதாரணப்படுத்த வேண்டும்? எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை விட்டுவிட்டு அவங்க கட்சிக்குள்ளேயே இருக்கிறாங்க. எம்ஜிஆரை உதாரணப்படுத்தினா போதும், ஜெயலலிதாவை உதாரணப்படுத்தினா போதும். எதுக்காக வந்து பாஜகவையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் உதாரணப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது ஒண்ணு இன்னைக்கு ஒரு சந்தேகத்தினுடைய ஒரு குறியா வந்து மக்கள் முன்னால நிக்குது. ஆமா, கலாய்வு கூட்டம் நடத்திருக்கிற அந்த கலாய்வு கூட்டத்துல சேலத்துல வந்து யாரையுமே உள்ளே முன்னாள் அமைச்சர்களையோ மற்றபடி முன்னாள் இரண்டாம் கட்ட இரண்டாம் தர மூன்றாம் தர தலைவர்களுடைய அதிமுக சம்பந்தப்பட்ட யாரையும் உள்ள நுழைக்கல. இவரே இருந்து எல்லாத்தையும் பார்த்திருக்கிறாரு. தொண்டர் மத்தியில பேசியிருக்கிறார், டாப்ல கொண்டு போவேன்னு எல்லாத்தையும் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகையிலையுமே பலவிதமா நல்லதா பேசிட்டு உதாரணப்படுத்தக்கூடிய வகையில பாஜகவையும் ஆர் எஸ் எஸ்ஸையும் காட்டியிருக்கிறாருன்னா அப்புறம் அவருக்குள்ள இன்னும் வந்து அந்த ஆர்எஸ்எஸ் பாஜக அந்த தாகம் இருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கக்கூடிய விஷயமா இன்னைக்கு ரொம்ப மிக உற்று கவனிக்க வேண்டிய ஒரு தகவலா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில இவர் சொல்லிட்டு இருக்கார், சிறுபான்மை ஓட்டு எனக்கு வேணும், சிறுபான்மை ஓட்டு எனக்கு வேணும் அப்படிங்கிறாரு. உதாரணப்படுத்தி இருக்கிறாரு, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அதை விட்டு போட்டு பாஜகவை ஆர் எஸ் எஸ் எதற்காக இவர் உதாரணப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு சந்தேக உணர்வு சிறுபான்மை மக்களுக்கு வருமா இல்லையா? இதை ஏன் எடப்பாடி அவர்கள் உணரவில்லை? உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிட்டாரா, அல்லது உள்ளதை பேசிவிட்டாரா, அல்லது வந்து கூட்டணி இயக்கத்தோடு அடுத்த பாஜக அதிமுக கூட்டணி நடைபெறும் என்ற அர்த்தத்தில் பேசினாரா அப்படிங்கிறது வரும் காலங்களில் தெரியும். இருந்தாலுமே கூட மகாராஷ்டிராவை பொறுத்தவரை இன்னைக்கும் இழுபறியா தானே இருந்துகிட்டு இருக்கு. அது மாதிரி வந்து அதிமுக ஒருவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தை ஜெயிச்சு வந்தாலும் அதே மாதிரி பாஜகவை போல ஆர் எஸ் இவர்கள் இழுத்து கொண்டே இருப்பார்களா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இதுல வருது.
எல்லாத்துக்கும் உதாரணம் பண்ணக்கூடியவர். அப்புறம் இதை போலதான் அதிமுக இருக்கும் அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. எப்படி இருந்தாலும் சரிங்க, ஆமா, பாஜகவை ஆர்எஸ்எஸ் உதாரணப்படுத்தியது மிகப்பெரிய ஒரு தவறு அப்படிங்கிற கண்ணோட்டம் ஏன் எடப்பாடிக்கு வரவில்லை, உண்மையை சொல்லிவிட்டார் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பார்ப்போம், என்ன பொசிஷன் நடந்தாலுமே சரி, மக்களுடைய கையில் எல்லா விஷயம் இருக்குது. இருந்தாலுமே கூட பார்த்து பேச வேண்டும் என்பதில் எடப்பாடி கவனம் சிதைத்து விட்டாரா? இவர் பலவிதமா சொல்றாரு. திண்டுக்கல் சீனிவாசனை வந்து குற்றம் சுமத்துறாரு. ஆமா, ஒரு இருபது சீட்டு கேட்கறாங்க எதிர்கட்சி, நூறு கோடி ரூபாய் கேட்கறாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் திரு கூட்டத்தை திண்டுக்கல் சீனிவாசனே பேசுறாரு, எடப்பாடி இன்னைக்கு மதிமயங்கி முடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது பேசுறாரு. அதே மாதிரி கே பி முனுசாமி பேசுறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து அதிமுக வாழ்வா சால்வா அப்படிங்கிற மாதிரி பேசுனாரு. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி எதிர்ப்பு தெரிவிச்சாரா இல்லையா? அப்புறம் இவர் மட்டும் இப்படி பேசலாமா? பாஜகவை ஆர்எஸ்எஸ் உதாரணப்படுத்தி. அப்ப திண்டுக்கல் சீனிவாசனுக்கும் கே பி முனுசாமி பேசுனதுக்கும் அப்புறம் இவரு எடப்பாடி பேசுனதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. அப்புறம் எடப்பாடி பழனிசாமி எப்படி வந்து திண்டுக்கல் சீனிவாசனை குறை சொல்லலாம், கே பி முனுசாமியை குறை சொல்லலாம்? அர்த்தமே தெரியல, ஒண்ணுமே புரியல. ஆமா, இன்னும் வளராமல் இருந்து கொண்டிருக்கிறார்களா அல்லது கட்சியை நடத்த தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்களா? மிகப்பெரிய ஒரு சேமியா சிக்கலில் இருந்து கொண்டிருக்கிறார்களா தெரியவில்லை. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.